ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இலக்கியா சீரியலில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே போய் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த ஜானு கிட்ட வந்து இலக்கியாவை கெட்டவளாக காமிச்சா எல்லாமே வந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள் கணக்கு போட்டிருக்காங்க இந்த பைரவி. பைரவி என்ன முடிவு எடுத்திருக்காங்க, இப்போ தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிருக்க இலக்கியாவை கண்டிப்பாக வந்து நம்ம அசிங்கப்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பிளான் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலிக்கு கால் பண்ணி, அஞ்சலி நான் சொல்கிற மாதிரியே வந்து இதெல்லாம் சொல்லு, நான் வந்து ஜானத்தை முன்னாடி இப்படி பேசுகிறேன், அப்போ தான் வந்து இலக்கிய கெட்டவளா தெரிவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து சரிங்க நீங்கள் சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி ஒரு பக்கம் வந்து வழக்கம் போல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஜானுக்கிட்ட வந்துட்டு இந்த பைரவி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி இந்த இலக்கியம் நல்லாவே கிடையாது, இந்த பக்கம் உங்கள் கண்ணுக்கு இந்த அஞ்சலியை வெறுக்கிற மாதிரி இந்த வீட்டை விட்டு முடுக்கிற மாதிரி காட்டினாலும் இன்னொரு பக்கம் போயிட்டு அவள் இந்த வீட்டுக்கு எப்படியாச்சும் வந்து அஞ்சலியை வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தவியாக தவிச்சிட்ருக்கா. இதை வந்து நீங்கள் எப்படி நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இதை வந்து நாங்கள் ஆதாரத்தோடு வந்து உனக்கு புரு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீ என்ன சொன்னால் நான் நம்ப மாட்டேன், என் இலக்கியம் அப்படி கிடையாது அப்படி இப்படின்னு இந்த மாதிரி ஜானு சொன்னாலே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக இந்த அஞ்சலிக்கே கால் பண்ணிட்டாங்க நம்ம பைரவி. பைரவி கால் பண்ண மட்டும் இல்லாமல் நான் அவங்க பிளான் பண்ண மாதிரியே வந்து இந்த அஞ்சலியும் பேசிட்டா. இந்த மாதிரி வந்து இலக்கியா உங்கள் வீட்டுக்கு வந்து என்ன சொன்னால், இந்த மாதிரி வந்து இலக்கியா வந்து நான் சொல்கிறதெல்லாம் நீ கேளு, நல்லபடியாக வந்து இந்த வீட்டுக்கு வந்து வாழ்கிற வழியை பாரு அப்படி இப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் வந்து சேர்த்து வைக்கிறேன் உன்னை அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சலி ஒரு பக்கம் சொல்லிட்டா. இதெல்லாம் காதால் கேட்ட இந்த ஜானு நம்பாமல் இருப்பாங்களா? கண்டிப்பாக வந்து நம்பிட்டாங்க. நம்பினது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா கிட்ட போயிட்டு, இந்த இலக்கியா நீ என்ன மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்க, என் கண்ணு முன்னாடி இந்த பிரியாவை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து இந்த அஞ்சலியை வந்து சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ நடந்துக்கிட்டு இருக்கியா, என்ன பண்ணுற நீ, நீ பண்ணுறதெல்லாம் உனக்கே சரியா, நான் வந்து நீ இப்படி பண்ணணும்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜானு காட்டு கத்தா கத்துறாங்க. ஏன்னா வந்து நம்ம இலக்கியாவை எவ்வளோ நம்பிட்டு இருந்தாங்க. ஆனாலும் வந்து நம்ம ஜானு சொல்கிறாங்க, இலக்கியா நான் இப்போ கூட வந்து உன்னை வந்து நான் நம்புகிறேன், நீ வந்து இப்படி பண்ணி மட்டும் எனக்கு வந்து தோணுது, ஆனால் நீ நான் எனக்காக ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம இலக்கியாவை. நாளைக்கு காலையில் கோயிலில் வந்து இதெல்லாம் வந்து நீ வந்து இதுக்கப்புறம் நான் வந்து வந்து அஞ்சலி பேச்சு எடுக்க மாட்டேன், அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன், போ, ஆனால் வந்து உன் அம்மா பார்க்க போ, ஆனால் அஞ்சலி கிட்ட கார்த்திகை பற்றியெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை சத்தியெல்லாம் வேணாம், நான் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குற மாதிரி இல்லை, நான் எல்லாமே காதார கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜான் இருந்துக்கிட்டு சொன்ன மாதிரி வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து சத்தியம் பண்ணு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் வந்து நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் வந்து அங்கே வீட்டுக்கு போனேன், ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, ஒழுங்காக திருந்தி வாழ்கிற வழியை பாரு அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என் காதல் கேட்டால பொய்யான்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், இதெல்லாமே வந்து அவங்க நாடகமாடி என்னை வந்து உங்களை வெறுக்க வைக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய புரிய வச்சுட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.